ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா கிட்னி பீன்ஸ் குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஈஸி ரெசிபி, வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடானதுக்கப்புறம் இதில் நல்லெண்ணெய் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம் தாளித்து எடுத்துக்கோங்க. நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் கிள்ளி போட்டுக்கோங்க. இதெல்லாம் லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி பழம் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இல்லை 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் கலந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 4 கத்திரிக்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்ததுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு கலந்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு கத்திரிக்காய் வெந்து வரட்டும். கத்திரிக்காய் வெந்துருச்சு. இப்போ இது லைட்டாக கலந்ததுக்கப்புறம் வேக வச்சு வச்சுருந்த கிட்னி பீன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு சில் தேங்காயில் 1/4 டீஸ்பூன் சீரகம், 4 வெள்ளைப்பூண்டு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு கொதி வரட்டும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த மல்லி இலையில சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையான கிட்னி பீன்ஸ் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது கூடவே பொரிச்ச கத்திரிக்காய் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.